அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது ராசி மண்டலத்தின் ஐந்தாவது ராசியான மிகவும் கம்பீரமான சிம்ம ராசி. சிம்மம் என்றாலே சிங்கம் என்று நமக்கு தெரியும். ஆனால் ஜோதிட ரீதியாக சிம்ம ராசிக்கு இன்னொரு அழகான பெயர் உண்டு. அது இதய ராசி. ஆம், மற்றவர்கள் மூளையால் யோசிப்பதை விட இவர்கள் எதையும் இதயத்தால் அணுகுபவர்கள். சூரியன் ஆதிக்கம் பெற்ற ராசி என்பதால் சூரியன் எப்படி உலகுக்கு வெளிச்சம் கொடுக்கிறதோ அதே போல தங்கள் குடும்பத்திற்கு வெளிச்சம் கொடுக்கும் விளக்காக இவர்கள் இருப்பார்கள். சிம்மத்தின் திருமண சிறப்பு. இவர்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் பாதுகாப்பு தான் முதல் வார்த்தை. தன் துணையை தந்தை போலவோ அல்லது தாய் போலவோ பாதுகாக்கும் குணம் இவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. வெளி உலகத்திற்கு இவர்கள் கெத்து காட்டுபவர்களாக தெரிந்தாலும் வீட்டுக்குள் நுழைந்து விட்டால் பாசத்திற்காக இயங்கும் ஒரு குழந்தையைப் போல மாறிவிடுவார்கள். இந்த சிம்ம ராசி திருமண பொருத்த தொடரில் நாம் எதையெல்லாம் மிகச் சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்? இதோ ஒரு முன்னோட்டம். பகுதி ஒன்று, நேர்மையான அன்பும் நிலையான மனமும். சிம்ம ராசிக்காரர்களிடம் இருக்கும் மிகப்பெரிய பலம் நேர்மை. ஒளிவு மறைவு இல்லாத வாழ்க்கை. காதலித்தால் ஊரறிய காதலிப்பார்கள். இவர்களின் அன்பு ரகசியமானது அல்ல, அது ஒரு ராஜபாட்டை போன்றது. இவர்களின் அந்த வெளிப்படையான குணமும் சுயமரியாதையும் திருமண வாழ்க்கையை எப்படி அழகாக்கும் என்பதை பார்க்க போகிறோம். பகுதி இரண்டு, இணையும் உள்ளங்கள். பொருத்தமான ராசிகள். ஒரு ராஜாவிற்கு ஏற்ற ராணி யார்? இவர்களுடைய அந்த பொறுப்பான குணத்தையும் வேகத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய ராசிகள் எவை? மேஷம், தனுசு போன்ற ராசிகள் இவர்களுக்கு துணையாக வந்தால் வாழ்க்கை எப்படி இருக்கும்? துலாம் மற்றும் மிதுனம் போன்ற ராசிகள் இவர்களோடு இணையும் போது கிடைக்கும் சுவாரஸ்யம் என்ன? பகுதி மூன்று, குடும்பத்தின் தூண்கள். திருமணத்திற்கு பிறகு சிம்ம ராசிக்காரர்கள் குடும்பத்தை தாங்கும் தூண்களாக மாறுவார்கள். இவர்களுக்கு பிள்ளைகள் என்றால் உயிர். ஒரு சிறந்த வழிகாட்டியாக தன் குடும்பத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வார்கள். இவர்களின் குடும்ப நிர்வாகம் மற்றும் பொருளாதார திட்டமிடல் பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். பகுதி நான்கு, புரிதலும் பொறுமையும். எல்லா உறவுகளிலும் சிறு சிறு ஊடல்கள் வருவது சகஜம். சிம்ம ராசிக்காரர்கள் எதிர்பார்ப்பது மரியாதை கலந்த அன்பு. சில ராசிகளோடு சேரும்போது அந்த புரிதலில் இடைவெளி வரலாம். அதை எப்படி சரி செய்வது? விட்டுக் கொடுத்தல் மூலம் வாழ்க்கையை எப்படி வசந்தமாக்குவது? பகுதி ஐந்து, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கல்யாண வைபோகம். இறுதியாக திருமணத்திற்காக காத்திருக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்ன மாதிரியான மகிழ்ச்சியை தரப்போகிறது? கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக உள்ளதா? எப்போது திருமணம் கைகூடும் என்பதற்கான துல்லியமான ஜோதிட கணிப்பை வழங்கப் போகிறோம். சிம்ம ராசி நேயர்களே, இது உங்களுக்கான பதிவு. உங்கள் இயல்பான குணங்களை இன்னும் மெருகேற்றி இனிமையான இல்லற வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள இந்த தொடர் ஒரு வழிகாட்டியாக இருக்கும். தொடர்ந்து நம் சிவன் கோவில் சேனலோடு இணைந்திருங்கள். வாருங்கள், சிம்ம ராசியின் அந்த அன்பான உலகத்திற்குள் நுழைவோம். சிம்ம ராசி திருமண பொருத்தம் பகுதி ஒன்று, நேர்மையான அன்பும் ராஜ வாழ்க்கையும். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். ஜோதிடத்திலே சூரியனை ஆன்மா காரகன் என்று சொல்வார்கள். அதாவது உள்ளும் புறமும் ஒரே மாதிரியாக இருப்பவர்கள் இவர்கள். இவர்களுடைய திருமண வாழ்க்கை என்பது மற்றவர்களைப் போல சாதாரணமானது அல்ல. அது மிகவும் கௌரவமானது மற்றும் அழகானது.
ஒளிவு மறைவு இல்லாத அன்பு. சிம்ம ராசிக்காரர்களின் காதலில் ரகசியம் என்ற வார்த்தைக்கே இடமில்லை. இவர்கள் ஒருவரை நேசித்தால் அதை நெஞ்சை நிமிர்த்தி ஊர் அறியச் சொல்வார்கள். இது என் துணை, என் வாழ்க்கை என்று அறிமுகப்படுத்துவதில் இவர்களுக்கு ஒரு பெருமை உண்டு. இவர்களுடைய மனதில் ஒன்று, உதட்டில் ஒன்று என இருக்க தெரியாது. உள்ளத்துல என்ன இருக்கிறதோ அதுதான் வார்த்தையில வரும். அதனால இவர்களை துணையாக அடைந்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். காரணம், இவர்களிடம் எந்த போலித்தனமும் இருக்காது. நீங்கள் பார்ப்பதுதான் நிஜம். பொறுப்பான தலைவர். குடும்ப வாழ்க்கை என்று வந்துவிட்டால் சிம்ம ராசிக்காரர்கள் தானாகவே அந்த பொறுப்பை தோளில் சுமப்பார்கள். கணவனோ மனைவியோ யாராக இருந்தாலும் குடும்பத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் முதலில் முன்னாடி வந்து நிற்பது இவர்கள்தான். நான் பார்த்துக்கிறேன் என்று இவர்கள் சொல்லும்போது இருக்கும் அந்த நம்பிக்கை குடும்பத்தினர் அனைவருக்கும் ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்கும். தன் துணையை தன் சிறகுகளுக்குள் வைத்து பாதுகாப்பதில் இவர்களுக்கு நிகர் இவர்களே. வள்ளல் குணம். சிம்ம ராசிக்காரர்கள் கஞ்சத்தனம் பார்க்க மாட்டார்கள். தான் நேசிப்பவர்களுக்கு செய்வதில் இவர்களுக்கு ஒரு அலாதி இன்பம். தன் துணைக்கு என்ன பிடிக்கும் என்று மீகன் என்று பார்த்து பார்த்து செய்வார்கள். பிறந்த நாள் பரிசாக இருந்தாலும் சரி, சாதாரண நாளாக இருந்தாலும் சரி, தன் துணையை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள தாராளமாக செலவு செய்வார்கள். என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் துணை ராஜ வாழ்க்கை வாழணும் என்று நினைக்கும் உயர்ந்த குணம் இவர்களிடம் உண்டு. இவர்களோடு வாழும் வாழ்க்கை ஒருபோதும் சலிப்பை தராது. மரியாதை முக்கியம். இவர்கள் அன்பை கொடுக்க தயங்க மாட்டார்கள். ஆனால் பதிலுக்கு இவர்கள் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான், மரியாதை. இவர்கள் தன் துணையை மதித்து நடப்பார்கள். அதே மரியாதையை துணையிடமிருந்தும் எதிர்பார்ப்பார்கள். வீட்டில் எந்த முடிவெடுத்தாலும் உன் கருத்து என்ன என்று இவர்களிடம் ஒரு வார்த்தை கேட்டால் போதும். அந்த ஒற்றை வார்த்தைக்காக அந்த துணைக்கு தன் உயிரையும் கொடுப்பார்கள். இவர்களை பொறுத்தவரை காதல் என்பது மரியாதையோடு கலந்தது. ஊக்கம் கொடுக்கும் சக்தி. சிம்ம ராசி துணையின் மிகப்பெரிய சிறப்பு அவர்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கும் ஊக்கம். தன் கணவனோ அல்லது மனைவியோ வாழ்க்கையில் சோர்ந்து போகும்போது சிம்ம ராசிக்காரர்கள் சும்மா வேடிக்கை பார்க்க மாட்டார்கள். உன்னால முடியும், எழுந்து வா என்று தட்டி கொடுத்து அவர்களை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்வார்கள். இவர்களின் துணை வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு இவர்கள் ஒரு ஏணியாக இருப்பார்கள். தன் துணை வெற்றி அடைவதை பார்த்து அதிகம் பெருமைப்படுபவர் சிம்ம ராசிக்காரராகத்தான் இருப்பார். நிலையான மனம். இவர்கள் அடிக்கடி முடிவை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். இதுதான் என் முடிவு என்று ஒரு முறை முடிவு செய்துவிட்டால் அதில் உறுதியாக இருப்பார்கள். இந்த உறுதியான தன்மை திருமண வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பை தரும். அற்ப விஷயங்களுக்காக பிரிவதோ சண்டை போடுவதோ இவர்களிடம் இருக்காது. நண்பர்களே, சிம்ம ராசியின் குணங்களை பார்த்தோம். இவ்வளவு கம்பீரமான, நேர்மையான, அன்பான இவர்களுக்கு எந்த ராசி கச்சிதமாக பொருந்தும்? ஒரு ராஜாவிற்கு ஏற்ற ராணி யார்? சிங்கத்தோடு சேரப்போகும் அந்த அதிர்ஷ்டசாலி ராசிகள் எவை என்பதை அடுத்த பகுதியில் மிக தெளிவாக பார்க்க போகிறோம். சிம்ம ராசி திருமண பொருத்தம் பகுதி இரண்டு, ராஜாவிற்கு ஏற்ற ராணி யார்? சென்ற பகுதியில் சிம்ம ராசியினுடைய நேர்மையான அன்பையும் கம்பீரமான குணத்தையும் பார்த்தோம். ஒரு ராஜாவிற்கு துணையாக வரக்கூடியவர் சாதாரணமானவராக இருக்க முடியாது இல்லையா? நெருப்பு ராசியான சிம்மத்திற்கு அதே நெருப்பு ராசிகளும் அந்த நெருப்பை தூண்டிவிடும் காற்று ராசிகளும் தான் மிகச்சிறந்த ஜோடிகள். வாருங்கள், அந்த பொருத்தங்களை பற்றி தெளிவாக பார்ப்போம். மேஷம் மற்றும் தனுசு. அதிகாரமும் ஆன்மீகமும் சிம்ம ராசிக்கு கண்களை மூடிக்கொண்டு டிக் அடிக்கக்கூடிய ராசிகள் என்றால் அது மேஷம் மற்றும் தனுசு தான். காரணம், வஃபியும் நெருப்பு ராசிகள்.
மேஷம். சிம்மமும் மேஷமும் சேர்ந்தால் அது ஒரு வெற்றி கூட்டணி. இரண்டு பேருமே வேகமானவர்கள், சுறுசுறுப்பானவர்கள். சிம்மம் ஒரு விஷயத்தை சொன்னால் மேஷம் அதை மின்னல் வேகத்தில் செய்து முடிக்கும். இவர்களுக்குள் சோம்பேறித்தனம் என்பதே இருக்காது. இருவரும் சேர்ந்து ஒரு தொழிலையோ அல்லது குடும்பத்தையோ நடத்தினால் வெற்றிகள் குவியும். சவால்களை சந்திக்க தயங்காத ஒரு துணிச்சலான ஜோடி இது. தனுசு. சிம்மத்திற்கு ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் நண்பனாகவும் இருக்கக்கூடியது தனுசு ராசி. சிம்மம் ஆள நினைக்கும், தனுசு அதற்கு அறிவுரை சொல்லும். இவர்கள் இருவரும் இணையும் போது வாழ்க்கை மிகவும் சுவாரஸ்யமாகவும் ஆன்மீக ரீதியாகவும் இருக்கும். ஊர் சுற்றுவது, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது என்று வாழ்க்கை ஒரே இடத்தில் தேங்காமல் ஓடிக்கொண்டே இருக்கும். மிதுனம் மற்றும் துலாம் காற்றும் நெருப்பும். நெருப்பு எரிவதற்கு காற்று அவசியம். அதே போல சிம்ம ராசி பிரகாசமாக ஜொலிக்க இந்த காற்று ராசிகள் அவசியம். மிதுனம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புகழ் என்றால் பிடிக்கும். அந்த புகழை பாடக்கூடிய திறமை மிதுன ராசிக்கு உண்டு. மிதுன ராசியின் அந்த பேச்சு திறமை சிம்மத்தை மயக்கிவிடும். சிம்மம் கோபப்பட்டால் மிதுனம் தன் நகைச்சுவையால் அதை நிமிடத்தில் மாற்றிவிடும். சிம்மம் சீரியஸாக இருக்கும்போது மிதுனம் அவர்களை ஜாலியாக மாற்றும். இந்த வேற்றுமைதான் இவர்களின் ஒற்றுமை. துலாம். ஒரு ராஜாவிற்கு அழகுணர்ச்சி மிக்க துணை அமைந்தால் எப்படி இருக்கும்? அதுதான் சிம்மம் துலாம் கூட்டணி. துலாம் ராசிக்காரர்கள் மிகவும் ரசனை மிக்கவர்கள். சிம்மத்தின் அந்த அதிகார தோரணையை துலாம் ராசி தங்கள் அன்பான அணுகுமுறையால் சமன் செய்வார்கள். நீங்க சொல்றது சரிதான், ஆனா இப்படி செஞ்சா இன்னும் நல்லா இருக்கும் என்று பக்குவமாக எடுத்துச் சொல்வதில் துலாம் ராசிக்காரர்கள் வல்லவர்கள். சமூகத்தில் இவர்கள் ஒரு ஸ்டைலான ஜோடியாக வலம் வருவார்கள். கும்பம் எதிரெதிர் ஈர்ப்பு. ராசி சக்கரத்தில் சிம்மத்திற்கு நேர் எதிரே இருப்பது கும்பம். ஏன் இந்த பொருத்தம்? சிம்மம் தனிநபர் ஆளுமை, கும்பம் பொதுநலம். இவர்கள் இருவரும் சேரும்போது அந்த வட்டம் முழுமை அடைகிறது. கும்ப ராசிக்காரர்கள் சிம்மத்தின் ஆளுமையை மதிப்பார்கள். அதே சமயம் சிம்மத்திற்கு தேவையான சுதந்திரத்தையும் கொடுப்பார்கள். இருவரும் ஒருவருக்கொருவர் கற்றுக்கொள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும். இந்த பொருத்தத்தின் ரகசியம் என்ன? மேலே சொன்ன ராசிகள் அனைத்தும் சிம்மத்தோடு சேருவதற்கு மிக முக்கியமான காரணம் ஒன்று இருக்கிறது. அங்கீகாரம். சிம்ம ராசிக்காரர்கள் எதிர்பார்ப்பது பாராட்டு மற்றும் மரியாதை. நீங்க சூப்பர், உங்களால முடியும் என்று சொல்லும் துணையை இவர்கள் தலையில தூக்கி வச்சு பார்ப்பார்கள். மேஷம், தனுசு, மிதுனம், துலாம் இந்த நான்கு ராசிகளும் சிம்மத்தின் திறமையை அங்கீகரிக்கும் குணம் கொண்டவை. அதனால்தான் இந்த பொருத்தம் மிகச் சிறப்பாக அமைகிறது. ஒரு ராஜ வாழ்க்கை. இந்த ராசிகள் இணையும் போது அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. விடுமுறை நாட்களில் சுற்றுலா செல்வது, குடும்ப விழாக்களை பிரம்மாண்டமாக கொண்டாடுவது, ஒருவருக்கொருவர் விலை உயர்ந்த பரிசுகளை கொடுத்து மகிழ்வது, இப்படி இவர்களின் வாழ்க்கை முறை மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு ராயலாக இருக்கும். நண்பர்களே, சிம்மத்திற்கு ஏற்ற துணையை பார்த்து விட்டோம். ஜோடி சேர்ந்தாச்சு. அடுத்து என்ன? குடும்ப ஆட்சி. சிம்ம ராசிக்காரர்கள் வீட்டுக்குள்ளே எப்படி இருப்பாங்க? ஒரு அப்பாவாக அம்மாவாக இவர்கள் பிள்ளைகளை வளர்க்கும் விதம் எப்படி இருக்கும்? பண விஷயத்தில் இவர்கள் தாராளமானவர்களா என்பதை அடுத்த பகுதியில் மிக விரிவாக பார்க்க போகிறோம். சிம்ம ராசி திருமண பொருத்தம் பகுதி மூன்று, குடும்ப சாம்ராஜ்யமும் ராஜ வாழ்க்கையும். ஒரு சிங்கம் காட்டுக்கு ராஜாவாக இருக்கலாம், ஆனால் அது தன் குகைக்குள் எப்படி இருக்கும்? அதே போலத்தான் சிம்ம ராசிக்காரர்கள். இவர்களுக்கு குடும்பம் என்பது வெறும் தங்குமிடம் அல்ல, அது இவர்களுடைய கௌரவத்தின் அடையாளம். வீட்டை நிர்வகிக்கும் ஆளுமை. திருமணத்திற்கு பிறகு சிம்ம ராசிக்காரர்கள் குடும்பத்தின் முழு பொறுப்பையும் தங்கள் கையில் எடுத்துக் கொள்வார்கள்.
பாதுகாப்பு அரண். இவர்களின் வீட்டுக்குள் எந்த பிரச்சனையும் அவ்வளவு சீக்கிரம் நுழைய முடியாது. தன் குடும்பத்தை யாராவது தவறாக பேசினாலோ அல்லது சீண்டினாலோ சிம்ம ராசிக்காரர்கள் சும்மா இருக்க மாட்டார்கள். என் குடும்பத்தை நான் பார்த்துப்பேன் என்கிற அந்த தைரியம் இவர்களிடம் எப்போதும் இருக்கும். முடிவெடுக்கும் திறன். குடும்பத்தில் என்ன விசேஷம் நடந்தாலும் அல்லது எந்த பொருள் வாங்குவதாக இருந்தாலும் இவர்களின் முடிவுதான் இறுதியானது. அது மற்றவர்களை கட்டுப்படுத்துவதற்காக அல்ல, சிறந்ததை மட்டுமே என் குடும்பத்திற்கு தர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காகத்தான் இருக்கும். சிங்கக்குட்டிகளை வளர்க்கும் விதம். சிம்ம ராசிக்காரர்கள் பெற்றோராக மாறிவிட்டால் அவர்களை விட பெருமைப்படுபவர்கள் யாரும் இல்லை. என் பிள்ளை ராஜா தன் குழந்தைகளை மிக உயர்ந்த இடத்தில் வைத்து பார்ப்பார்கள். அவர்களுக்கு சிறந்த கல்வி, சிறந்த உடை, சிறந்த வாழ்க்கை முறை கிடைக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். என் பையன் ஸ்லாஷ் பொண்ணு ஒரு ஆபீசரா லீடரா வரணும் அப்படின்ற ஆசைப்படுவார்கள். ஊக்கம் தருதல். குழந்தைகள் சோர்ந்து போனால் அவர்களை தட்டி எழுப்பி ஓட வைப்பது இவர்கள்தான். அதே சமயம் குழந்தைகள் தவறு செய்தால் அதை கண்டிப்பதிலும் இவர்கள் தயங்க மாட்டார்கள். அன்பு இருக்கும் இடத்தில் கண்டிப்பும் இருக்கும் என்று நம்புபவர்கள். இவர்களின் குழந்தைகள் சமூகத்தில் தலை நிமிர்ந்து நடப்பார்கள். பொருளாதாரம் கௌரவத்தின் குறியீடு. பண விஷயத்தில் சிம்ம ராசிக்காரர்களை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் தாராள குணம்தான் நினைவுக்கு வரும். செலவு. இவர்கள் அனாவசியமாக செலவு செய்ய மாட்டார்கள். ஆனால் தரம், குவாலிட்டி மற்றும் அந்தஸ்து, ஸ்டேட்டஸ் விஷயத்தில் சமரசம் செய்து கொள்ள மாட்டார்கள். ஒரு பொருள் வாங்கினால் அது பிராண்டடாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். வருமானம். இவர்களுக்கு தெரியும் தங்கள் வாழ்க்கை முறைக்கு நிறைய பணம் தேவை என்று. அதனால் கடினமாக உழைத்து பணத்தை சம்பாதிப்பார்கள். இவர்கள் பெரும்பாலும் உயர் பதவிகளிலோ அல்லது சொந்த தொழிலிலோ இருப்பார்கள் என்பதால் பணப்புழக்கத்திற்கு பஞ்சம் இருக்காது. உதவி. உறவினர்களோ நண்பர்களோ பண உதவி கேட்டால் இல்லை என்று சொல்ல தெரியாதவர்கள். கையில் இருக்கும் கடைசி பணத்தை கூட கொடுத்து உதவும் வள்ளல் தன்மை கொண்டவர்கள். விருந்தோம்பலில் ராஜா. சிம்ம ராசிக்காரர்களின் வீட்டுக்கு யாராவது விருந்தினர் வந்தால் அவர்கள் நிச்சயம் பிரமித்து போவார்கள். விருந்தினர்களை ராஜ மரியாதையோடு வரவேற்பார்கள். அறுசுவை உணவு பரிமாறுவது முதல் அவர்களை உபசரிப்பது வரை அனைத்தும் பிரம்மாண்டமாக இருக்கும். வந்தவங்க நம்மளை பத்தி நல்லா பேசணும் என்று நினைப்பார்கள். இவர்களின் வீட்டு விசேஷங்கள் ஊரே பேசும் அளவுக்கு சிறப்பாக நடக்கும். துணையின் பங்கு என்ன? இவ்வளவு பிரம்மாண்டமாக வாழ நினைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு யதார்த்தமான துணை தேவை. சிம்மம் செலவு செய்யும், துணை சேமிக்க வேண்டும். சிம்மம் கோபப்படும், துணை அமைதிப்படுத்த வேண்டும். நீங்க சம்பாதிங்க, நான் கணக்கு வழக்குகளை பார்த்துக்கிறேன் என்று சொல்லும் ஒரு நிதானமான துணை அமைந்தால் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு பொற்காலம். ஆன்மீகமும் தர்மமும். சிம்ம ராசிக்காரர்கள் தெய்வ பக்தி மிக்கவர்கள். குலதெய்வ வழிபாட்டை மறக்க மாட்டார்கள். அதே போல தர்ம காரியங்களில் ஈடுபடுவதில் இவர்களுக்கு ஆர்வம் அதிகம். தான் சம்பாதித்ததில் ஒரு பகுதியை மற்றவர்களுக்கு கொடுப்பதில் இவர்களுக்கு ஆத்ம திருப்தி கிடைக்கும். நண்பர்களே, சிம்ம ராசியின் குடும்ப வாழ்க்கை எவ்வளவு அழகானது என்று பார்த்தோம். ஆனால் எல்லா நாளும் ஞாயிற்றுக்கிழமை இல்லையே. இவர்களின் இந்த அதிகாரமும் வேகமும் சில ராசிகளோடு சேரும்போது உரசல்கள் வரலாம், ஈகோ மோதல்கள் வரலாம். அது எந்த ராசிகள், அந்த சவால்களை சமாளித்து எப்படி ஜெயிப்பது என்பதை அடுத்த பகுதியில் மிக தெளிவாக பார்க்க போகிறோம். சிம்ம ராசி திருமண பொருத்தம் பகுதி நான்கு. ராஜாவும் ராஜதந்திரமும், சவால்களை வெல்வது எப்படி? இதுவரை சிம்ம ராசியின் கம்பீரம், காதல் மற்றும் குடும்ப பாசத்தை பார்த்தோம். இப்போது நாம் பார்க்க போவது நாணயத்தின் மறுபக்கம்.
சிம்ம ராசிக்கு என்று ஒரு தனி கெத்து இருந்தாலும் இவர்களும் மனிதர்கள்தான். சில குறிப்பிட்ட ராசிகளோடு சேரும்போது இவர்களின் அந்த அதிகாரம் எடுபடாமல் போகலாம். அங்கேதான் பிரச்சனை ஆரம்பிக்கிறது. வாருங்கள், அந்த சவாலான களத்தை பார்ப்போம். பிடிவாதமான ராசிகளுடனான யுத்தம். ரிஷபம், விருச்சிகம். ஜோதிடத்தில் சிம்மம் ஒரு ஸ்திர ராசி. அதாவது தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று நிற்பார்கள். அதே குணம் கொண்ட மற்ற ஸ்திர ராசிகளோடு சேரும்போது அங்கே யார் பெரியவர் என்ற ஈகோ மோதல் வரும். ரிஷபம், சிம்மம் நெருப்பு, ரிஷபம் நிலம். சிம்மம் உத்தரவு போடும், ஆனால் ரிஷபம் அதை மதிக்காது. நீ ராஜாவா வேணாரு, ஆனா என்னை கட்டுப்படுத்த முடியாது என்று ரிஷபம் முரண்டு பிடிக்கும். சிம்மம் வேகத்தை காட்டும், ரிஷபம் நிதானத்தை காட்டும். இந்த வேகத் தடைதான் இவர்களுக்குள் வரும் முக்கிய பிரச்சனை. விருச்சிகம், இது சிம்மத்திற்கு மிகப்பெரிய சவால். சிம்மம் திறந்த புத்தகம், விருச்சிகம் பூட்டிய பெட்டி. சிம்மம் கோபத்தில் கத்தும், விருச்சிகம் மனதுக்குள் வன்மத்தை வைத்துக் கொண்டு அமைதியாக இருக்கும். இந்த மௌன யுத்தம் சிம்ம ராசிக்காரர்களை குழப்பிவிடும். என் துணை என்னை மதிக்கவில்லையோ என்ற சந்தேகம் சிம்மத்திற்கு வந்துவிடும். மகரம் அதிகார போட்டி. மகர ராசியும் அதிகாரம் மிக்க ராசிதான். பிரச்சனை என்ன? சிம்மம் ஒரு விஷயத்தை உற்சாகமாக செய்ய நினைக்கும், மகரம் அதை கண்டிப்பாக செய்ய நினைக்கும். உதாரணம், நம்ம பையனுக்கு விலை உயர்ந்த பைக் வாங்கி தரலாம் என்று சிம்மம் சொல்லும். தேவையில்லை, அவன் பஸ்ஸிலேயே போகட்டும், அப்பதான் அருமை தெரியும் என்று மகரம் சொல்லும். இந்த கருத்து வேறுபாடுகள் குடும்பத்திற்குள் ஒரு பனிப்போரை உண்டாக்கும். இருவரும் விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை என்றால் வாழ்க்கை போர்க்களமாகிவிடும். சிம்மத்தின் மிகப்பெரிய எதிரி ஈகோ. சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் வரும் தொண்ணூறு சதவீதம் பிரச்சனைகளுக்கு காரணம் வெளியாட்கள் இல்லை, அது உங்க மனசுல இருக்கும் அந்த ஈகோ தான். நான் போய் மன்னிப்பு கேட்கணுமா, நான் யார் தெரியுமா என்று நினைப்பதுதான் உங்கள் பலவீனம். வீட்டுக்குள் நுழையும் போது உங்கள் கிரீடத்தை கழற்றி வைத்துவிட்டு நுழையுங்கள். உங்கள் துணையிடம் தோற்று போவது தோல்வி அல்ல, அது அன்பின் வெற்றி. பொது இடத்தில் அவமானம். சிம்ம ராசிக்காரர்களால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரே விஷயம் பொது இடத்தில் அவமானப்படுவது. கணவனோ மனைவியோ நாலு பேர் முன்னாடி இவர்களை தாழ்த்தி பேசினாலோ அல்லது குறை சொன்னாலோ அதை இவர்களால் ஜீரணிக்கவே முடியாது. அந்த ஒரு கசப்பான சம்பவம் அந்த உறவையே முறிக்கும் அளவுக்கு கொண்டு செல்லும். துணைக்கான பாடம்: உங்கள் சிம்ம ராசி துணையை தனியாக இருக்கும்போது எவ்வளவு வேண்டுமானாலும் திட்டுங்கள், தாங்கிக் கொள்வார்கள். ஆனால் பொது இடத்தில் அவர்களை விட்டுக் கொடுக்காதீர்கள். சமாதானம் செய்யும் சூட்சுமம். உங்க வாழ்க்கை துணை சிம்ம ராசியா? அவங்க கோபமா இருக்காங்களா? அவங்கள வழிக்கு கொண்டு வர ஒரே ஒரு வழிதான் இருக்கு, பாராட்டு. சிம்ம ராசிக்காரர்கள் பாராட்டுக்கு மயங்குபவர்கள். உன்னை மாதிரி யாராலையும் பார்த்துக்க முடியாது, நீங்க இருக்கிற தைரியம் தான் எனக்கு என்று இரண்டு வார்த்தை சொல்லி பாருங்கள். அந்த காட்டு ராஜாவே உங்கள் காலடியில் பூனைக்குட்டியாக மாறிவிடுவார். அவர்களின் கோபம் தற்காலிகமானது, அன்பு நிரந்தரமானது. அந்த அன்பை வெளிக்கொண்டு வருவது உங்கள் கையில் தான் இருக்கிறது. விட்டுக் கொடுத்தல். சிம்ம ராசிக்காரர்கள் கொஞ்சம் இறங்கி வந்தால் வாழ்க்கை சொர்க்கமாகும். என் துணைக்கு தெரியாதா, நான் ஏன் சொல்லணும் என்று நினைக்காமல் மனது விட்டு பேசுங்கள். அதிகாரத்தை கொஞ்சம் குறைத்து அன்பை கொஞ்சம் கூட்டினால் எந்த ராசியோடும் உங்களால் இணக்கமாக வாழ முடியும்.
நண்பர்களே, சவால்களைக் கண்டு பயப்பட வேண்டாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே தலைமை பண்பு இருப்பதால் பிரச்சனைகளையும் அவர்களே தீர்த்து விடுவார்கள். சரி, குணங்களை பார்த்தோம், பொருத்தங்களை பார்த்தோம், சவால்களை பார்த்தோம். இப்போது மிக முக்கியமான கேள்வி, எனக்கு எப்போ கல்யாணம் நடக்கும்? பல வருடங்களாக காத்திருக்கும் சிம்ம ராசி சிங்கங்களுக்கும் சிங்க பெண்களுக்கும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது? குரு பெயர்ச்சி உங்களுக்கு மகுடம் சூட்டுமா? திருமண தேதி குறிக்கலாமா என்பதை அடுத்த இறுதி பகுதியில் மிக துல்லியமாக பார்க்க போகிறோம். சிம்ம ராசி திருமண பொருத்தம் பகுதி ஐந்து, இறுதி பகுதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிம்மத்திற்கு மகுடம் சூட்டப்படுமா? இந்த திருமண பொருத்த தொடரின் இறுதி பகுதிக்கு வந்திருக்கிறோம். இதுவரை சிம்ம ராசியின் ராஜ தோரணை, ஐஸ்வரலிஸ்தம், குடும்ப பாசத்தை அக்குவேற ஆணிவேராக அலசிவிட்டோம். இப்போது உங்களுடைய அனைவரின் மனதிலும் இருக்கும் அந்த மில்லியன் டாலர் கேள்வி, எல்லாம் சரிங்க, ஆனா எனக்கு எப்போ கல்யாணம் நடக்கும்? பல வருஷமா வரன் பாக்குறோம், தள்ளி போயிட்டே இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷமாவது என் வீட்டுல கெட்டி மேளம் சத்தம் கேட்குமா? சிம்ம ராசி சிங்கங்களே, சிங்க பெண்களே, உங்களுக்கான பதில் இதோ. ராஜயோகம் ஆரம்பமாகிவிட்டது. குரு பகவானின் லாபஸ்தான் பார்வை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கம் உங்களுக்கு ஒரு பொற்காலம். ஏன் தெரியுமா? குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் ஆண்டின் முற்பகுதி வரை. ஜோதிட விதிப்படி பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் குரு தனது ஒன்பதாம் பார்வையால் உங்கள் களத்தீர ஸ்தானத்தை ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஒரு ராசியின் ஏழாம் இடத்தை குரு பார்த்தால் கோடி தோஷங்களும் விலகும். இவ்வளவு நாட்களாக தடைப்பட்ட வரன்கள் இனி வரிசையாக வந்து கதவை தட்டும். எனக்கு யாருமே செட் ஆகலைன்னு சொன்ன நீங்க இவங்களை முடிச்சுக்கலாமா அவங்கள முடிச்சுக்கலாமா நீ யோசிக்கிற அளவுக்கு வரன்கள் குவியும். அஷ்டமத்து சனியின் தாக்கம் இருக்குமா? இப்போ உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடந்துட்டே இருக்கு. பல பேர் இதை நினைச்சு பயப்படுறாங்க. ஆனா திருமண விஷயத்துல நீங்க பயப்பட தேவையில்லை. அஷ்டமத்து சனி சின்ன சின்ன தடைகளை கொடுப்பாரே தவிர நல்ல விஷயத்தை தடுக்க மாட்டார். சொல்லப்போனா சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்லதைத்தான் செய்யறார். அவசரப்பட்டு யாரையாவது கல்யாணம் பண்ணிடாம சரியான துணையை நிதானமா தேர்ந்து எடுக்க வைக்கிறார். குருவின் பலம் அதிகமாக இருப்பதால் சனியின் தாக்கம் கல்யாண விஷயத்தில் செல்லுபடியாகாது. எப்போது திருமணம் நடக்கும்? பிப்ரவரி முதல் மே வரை. இதுதான் உங்களுக்கு முகூர்த்த காலம். நிச்சயதார்த்தம் செய்யவும் திருமணம் செய்யவும் மிகச் சிறந்த நேரம். காதல் திருமணத்திற்கு வீட்டில் சம்மதம் வாங்குவதற்கு இதைவிட சிறந்த நேரம் கிடைக்காது. பெற்றோர்கள் உங்கள் காதலை ஏற்றுக்கொள்வார்கள். ஜூன் முதல் டிசம்பர் வரை ஆண்டின் பிற்பகுதியில் குரு பன்னிரண்டாம் இடத்திற்கு செல்கிறார். இது சுப விரய காலம். அதாவது திருமணத்திற்காக நீங்கள் நிறைய செலவு செய்வீர்கள். நகை வாங்குவது, மண்டபம் பிடிப்பது என்று செலவுகள் கூடும். ஆனால் அது மகிழ்ச்சியான செலவாக இருக்கும். பரிகாரம் மற்றும் வழிபாடு. உங்கள் ராசிநாதன் சூரியன். சூரியனை வலுப்படுத்தினால் தடைகள் உடையும். சூரிய நமஸ்காரம். தினமும் காலையில் சூரியனை பார்த்து நமஸ்காரம் செய்யுங்கள். இது உங்கள் முகத்தில் ஒரு தேஜஸை உண்டாக்கும். அதுவே ஈர்ப்பை அதிகரிக்கும். கோதுமை தானம். ஞாயிற்றுக்கிழமைகளில் கோதுமையால் செய்த உணவை சப்பாத்தி அல்லது கோதுமை பாயசம் இல்லாதவர்களுக்கு தானமாக வழங்குங்கள். சிவன் வழிபாடு. ஞாயிறு தோறும் சிவன் கோவிலுக்கு சென்று வில்வ இலை அர்ச்சனை செய்தால் நீங்கள் நினைத்த வரன் கைகூடும். சிம்ம ராசிக்கு ஒரு ஸ்பெஷல் அறிவுரை. நண்பர்களே, கிரகங்கள் சாதகமாக உள்ளன. ஆனால் ஒரே ஒரு விஷயம் தடையாக இருக்க வாய்ப்புள்ளது. அது உங்கள் எதிர்பார்ப்பு. மாப்பிள்ளை கலெக்டரா இருக்கணும், பொண்ணு ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கணும்னு ரொம்ப அதிகமா எதிர்பார்க்காதீங்க.
நூறு சதவீதம் பொருத்தமானவர் யாருமே இல்லை. ஒருவரிடம் நல்ல மனசும் உங்களை மதிக்கிற குணமும் இருந்தாலே போதும். உங்க கௌரவத்துக்கு குறைவு வராத அளவுக்கு ஒரு வரன் அமைஞ்சால் உடனே டிக் அடிச்சிடுங்க. இதுவரைக்கும் நாம சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை முறை, அவர்களின் குணம், வரப்போகும் காலத்தில் அவர்களுக்கு நடக்கவிருக்கும் திருமணம் என்று அத்தனை விஷயங்களையும் மிக தெளிவாகவும் ஆழமாகவும் பார்த்தோம். இதை கேட்கும் போது உங்களுக்குள் ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கும். அதே சமயம் ஒரு சிலருக்கு சந்தேகமும் வந்திருக்கலாம். இவர் சொல்றது எல்லாம் எனக்கு நடக்குமா, அல்லது இதுவும் கடந்து போகுமா என்ற கேள்வி உங்களுக்குள் எழலாம். இங்கே ஒரு மிக முக்கியமான யதார்த்தமான உண்மையை நான் உங்கள் அனைவரிடமும் சொல்லியே ஆக வேண்டும். இது ஜோதிடத்தை நம்புபவர்கள் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம். இது ஒரு பொதுவான வழிகாட்டுதலை தவிர தீர்ப்பு அல்ல. நாம் இங்கே கூறியுள்ள பலன்கள் அனைத்தும் வானத்தில் கிரகங்கள் நகரும் பொதுவான பாதையை வைத்து சொல்லப்பட்ட கணிப்புகளே. உலகத்தில் கோடிக்கணக்கான சிம்ம ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் வாழ்க்கை ஒரே மாதிரியாக அமைந்து விடுமா? நிச்சயமாக இல்லை. அவரவர் பிறந்த நேரம், பிறந்த இடம் மற்றும் அவரவர் ஜாதகத்தில் கிரகங்கள் அமர்ந்துள்ள நிலை ஆகியவற்றை பொறுத்து பலன்கள் மாறுபடும். இதை ஒரு வானிலை அறிக்கை போலத்தான் பார்க்க வேண்டும். இன்று மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று சொன்னால் கூடை எடுத்துச் செல்வது புத்திசாலித்தனம். ஆனால் மழையே பெய்யாமல் வெயில் அடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதுதான் இயற்கை. புரிதலே வாழ்க்கையின் அடிப்படை. நாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கோபம் வரும், பிடிவாதம் இருக்கும் என்று என்று சில குறைகளை சுட்டிக்காட்டினோம். அதே போல அவர்களுக்கு ராஜ வாழ்க்கை அமையும் என்று நிறைகளையும் சொன்னோம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் வெற்றி என்பது ஜாதகத்தை மட்டும் நம்பியில்லை. ஆசை கணவன் மனைவிக்குள் இருக்கும் புரிதலை நம்பித்தான் இருக்கிறது. ஜாதகத்தில் ஆயிரம் பொருத்தங்கள் இருந்தாலும் மனப்பொருத்தம் இல்லை என்றால் அந்த வாழ்க்கை கசந்துவிடும். ஜாதகத்தில் பொருத்தமே இல்லை என்றாலும் என் துணைக்கு இது பிடிக்கும், இது பிடிக்காது என்று ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து வாழ்ந்தால் எந்த கிரக தோஷமும் அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஏன் சிலருக்கு பொருந்துகிறது, சிலருக்கு பொருந்துவதில்லை? சிலர் நீங்க சொன்னது அப்படியே என் வாழ்க்கையில நடக்குதுங்க அப்படின்னு சொல்வார்கள். இன்னும் சிலர் எனக்கு அப்படி எதுவுமே நடக்கலையே என்பார்கள். இதற்கு முக்கிய காரணம் நாம் வளர்க்கப்பட்ட விதம் மற்றும் நம்முடைய சூழ்நிலை. ஜோதிடம் என்பது விதையை விதைக்கும் நேரம் பற்றி சொல்லும். ஆனால் அந்த விதையை பராமரித்து தண்ணீர் ஊற்றி மரமாக வளர்க்க வேண்டியது நம் கையில் தான் உள்ளது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு கோபம் வரும் என்று சொன்னால், ஆமாம் எனக்கு கோபம் வரும் என்று ஒப்புக்கொண்டு அதை மாற்ற முயற்சிப்பவர்களே வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்கள். எனக்கு கோபமே வராது என்று மறுப்பவர்களுக்கு இந்த கணிப்புகள் ஒருவேளை பொருந்தாமல் போகலாம். விதியா மதியா எல்லாம் விதிப்படிதான் நடக்கும் என்று கையை கட்டிக்கொண்டு உட்கார்ந்து விடக்கூடாது. ஜோதிடம் என்பது நமக்கு வரும் வாய்ப்புகளையும் ஆபத்துக்களையும் முன்கூட்டியே காட்டும் ஒரு கருவி மட்டுமே. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் திருமணம் நடக்கும் என்று சொன்னால் அது தானாக நடந்து விடாது. நீங்கள் சரியான வரனை தேட வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். தடைகள் வரும் என்று சொன்னால் பயந்து ஓடக்கூடாது. அந்த தடையை எப்படி தாண்டி செல்வது என்று யோசிக்க வேண்டும். அதுதான் மனித முயற்சி. முடிவாக நான் சொல்வது இதுதான் நண்பர்களே, இந்த ஜோதிட தொடரை உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ளும் ஒரு வழிகாட்டியாக மட்டும் பாருங்கள். இதில் சொல்லப்பட்ட நல்ல விஷயங்களை நம்பிக்கையாக எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் சொல்லப்பட்ட எச்சரிக்கைகளை உங்கள் குணத்தை மாற்றிக்கொள்ளும் வாய்ப்பாக பயன்படுத்துங்கள். ஜோதிடம் பாதையை காட்டும், ஆனால் அந்த பாதையில் நடந்து செல்ல வேண்டியது நீங்க தான். புரிதலோடும் அன்போடும் நம்பிக்கையோடும் செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கை நிச்சயம் ஒரு ராஜ வாழ்க்கையாக அமையும் என்பதில் துளியும் ஐயமில்லை.
இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சிம்ம ராசி அன்பர்களின் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. தனிமை விலகி ஒரு ராஜ வாழ்க்கையை துவங்க தயாராகுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.